என்னதான் பண்ணாலுமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது உங்களால் தான் முடியும். இந்த மூவியில் டைரக்டர்னு வந்தது ஒரு ஆக்சிடென்டான திங்கு. இப்போ எப்படி ஒரு கல்யாணத்துக்கு நான் தனிக்காக தாங்க போட வந்தேன், அந்த மாதிரி தான் அந்த மூவியில் நான் வந்தது. என்னன்னா சுரேஷ் சார் வந்து டேலண்ட்டை பிக் பண்ணுறது ரொம்ப நான் என்னன்னா இப்போ நான் என் அப்பா அப்பாவோட சப்போர்ட் இருக்கு, நான் வரேன் ஓகே. பட் இப்போ பிரவீன் சொல்லலாம் சொல்லலாம் முபாசு சொல்லலாம், அவங்க அந்த மாதிரி நிறைய பீப்புளை வந்து பிக் பண்ணுவார் சார். அவங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாரு. இப்போ நம்மளால முடியாதுன்னு ஒரு இடம் இருக்கும் யாருக்குமே. அப்பா அம்மா பெற்றுட்டாங்க, அவங்க நம்ம பார்த்து தான் ஆகணும், புஷ் பண்ணி ஆகணும். பட் தேர்ட் பர்சனாக ஒருத்தவங்க வரும்போது புஷ் பண்ணும்போது நம்மளுக்கே நம்பிக்கை இருக்காது சம்டைம்ஸ். பட் அவங்க நம்ம மேல நான் வச்சிருக்க நம்பிக்கைக்காக நம்ம ஒன்று ஓடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி தான் நடந்தது. இது ஒரு பெரிய என்ன சொல்றது, இந்த ரைட்டிங் வைஸ் பெருசா இருந்த கதை. இது ஒரு ஒரு உலகம் நாங்களே கிரியேட் பண்ணி அதுக்குள்ள எப்படி ஃபிட்டின் பண்ணலாம் ஆல் கேரக்டர்ஸ். ஸோ அந்த மாதிரி நடந்தது. ஸோ இது எல்லாத்துக்குமே பாசிபிள் வந்து சுரேஷ் சார் தான். அது எனக்கு ஒரு பர்த்டே டைம்ல தான் அவரே ஷூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, போயிட்டு இருக்கிற டைம்ல தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஸோ நீ தான் டேரக்டர் அப்படின்னு சொல்லும் போது, ஏன்னா நான் பூஜை டைம்லனா ரொம்ப ஷையான பர்சனு, ரொம்ப பேசுறது கம்மியாக தான் பேசுவேன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் இந்த மாதிரி திங்க்கு. பட் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்து பூஸ்ட் பண்ணி சார் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது நான் வாழ்க்கை ஃபுல்லாக அவருக்கு கடமைப்பட்டிருக்கேன். Thanks sir. Next இந்த மூவில நடித்த ஆர்டிஸ்ட் எல்லா ஆர்டிஸ்டுமே ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தங்களுக்குமே ஒவ்வொரு பாடி லாங்குவேஜ், க்யூட்டான ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ள இருக்கிறது. ஏன்னா எங்க அப்பா ஒரு தம்பின்னு கூப்பிட்டாரு, நான் ஒரு அண்ணன் கூப்பிடுவேன். இது என்ன மாதிரியான காம்பினேஷன் தெரியாது, பட் அதுக்கேற்ற மாதிரி அவர் இருப்பார். என்னன்னா அப்பா கிட்ட அவங்க செட் ஆஃப் பீப்புள் கிட்ட ரொம்ப ரெஸ்பெக்டடான பர்சன் அவர், ரொம்ப வேல்யூ பண்ணுவாங்க. ஆனா எங்களை மாதிரி பசங்க கிட்ட வந்து செம்ம ஜாலி. அது எப்படி ஸ்பிளிட் ஆகுறாரு, இப்போ இப்போ இங்க இருக்கிற திரும்பி ஆந்திரால இருக்காருல, அந்த மாதிரி ஒரு கியூட்டான ஒரு ரிலேஷன்ஷிப். நான் இந்த ப்ரொஃபஷனலாக மட்டும் இல்லை, எனக்கு பர்சனலாகவுமே அவர் ரொம்ப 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 பிடிக்கும், ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். என்னோட மேரேஜ் முத கொண்டு ஒரு அண்ணன் மாதிரி இருந்து ஃபுல்லாக எல்லா ஃபங்க்ஷன்ஸுக்குமே இருந்தார். அவரோட பிஸி ஸ்கெடியூல் உங்களுக்கு தெரியும், அவர் எவ்வளோ பிஸி. இன்னைக்கு முத கொண்டு இப்போ ஏதோ ஒரு ஊர்ல இருந்து தான் சார் வந்திருக்காரு. ஒன்று ஒன்லி எங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, என்னைய பர்சனலாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அவருக்கு இந்த ஜென்மத்தில் எந்த ஜென்மமாக இருந்தாலும் நான் அவருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். So thank you sir. And ஒரு சீன் வந்து கிளைமேக்ஸில் வந்து எடுத்துட்டோம். கேமராமேன் கோபி சார், அவரும் கொஞ்சம் லெஜெண்டு. அப்பா இங்கே இருக்கிறாங்க, பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஸ்டேஜிங்காக எல்லாமே பண்ணிட்டாங்கன்னா எமோஷன் சீனு சிங்கிள் டேக்கில் போகலான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்ட்ரெச்சில் போயிடுச்சு. வரும்போது மண்டியை செஞ்சுட்டு இருக்கேன், பார்த்தாரு, என்னடா அப்படின்னு கேட்டாரு. சார் அப்படின்னு சொன்னேன். என்னடா இல்லை எல்லாமே கரெக்டு, ஸ்லிப் மட்டும் ஒரு மாதிரி இருந்தது, இன்னொரு போகணுமா? இல்லை சார் போகலாம், பட் எமோஷனல் சீன் எல்லாருமே உடச்சிட்டாங்க. இருக்குட்டி இப்போ பாரு, ஏ வா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது இயக்குனர் தயங்குற விஷயத்த கூட இவன் வந்து எங்க அப்பா அந்த இடத்துல இருந்தாலுமே நம்ம சில இதை கேட்க முடியாது, ஏன்னா எல்லா ஆர்டிஸ்டோட கம்ஃபர்ட் பார்க்கணும். அவர் எல்லாமே பண்ணி பண்ணும்போது டப்பிங்ல பார்க்கும்போது அவர் மேய்க்கிறாரு. என்னன்னா அந்த சீக்வன்ஸ்ல அவருக்கு சின்ன போர்ஷன் தான், லைக் இந்த in terms of expression. But இன்னொன்று ஒரு ஆர்டிஸ்டையுமே அவர் ஃபோக்கஸ் பண்ணி லைக் அப்ரிசியேஷன் தானே வாழ்க்கை, எல்லாருக்குமே அப்ரிசியேஷன் இருந்தா நம்ம நம்மளுக்கு ஒரு எனர்ஜி மாதிரி கிடைக்கும். அது அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா நான் சில மூவிஸ் நடிச்சிருக்கேன், அந்த மூவிஸ்ல சில ஆர்டிஸ்ட் நான் அனுப்பிட்டு வந்தேன், அவங்க செல்ஃபிஷா இருப்பாங்க, அது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க அவங்க நடிக்க பேர் எடுக்கிறது தானே வராங்க. பட் இவங்க மற்றவங்களை என்கரேஜ் பண்றதுல கனி சார் அடிச்சுக்க யாருமே இல்லை. அண்ட் ரொம்ப thanks Kani sir, love you sir.
என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துச்சு அப்படின்னா, பெண் காவலர்கள் வந்து இதுக்கப்புறம் பந்தோபஸ்து பணியில ஈடுபட மாட்டாங்க அப்படின்னு கவர்மெண்ட் ஜிஓ போடுறாங்க. ஒரு படம் ஜிஓ போட்டு ஒரு பெரிய திருத்தத்தை உருவாக்குது. அதுக்கப்புறம் காவலர்களுக்கு தனி காவல் கழிப்பறைகள் வந்து உருவாக்குச்சு, மொபைல் கழிப்பறைகள் உருவாச்சு. இப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு படம். அந்த படம் வந்து அண்ணனே இயக்குறாரு, தயாரிக்கிறாரு. இது வந்து அவரோட கைக்கு வந்துச்சு. மாநாடு படமும் அப்படிதான். அப்படியே எங்கெங்கேயோ போய் இது நடக்குமா நடக்காதா, மாநாடா வருமா மகா மாநாடா வருமா அப்படின்லாம் இருந்துச்சு. ஆனா அது அவர் கைக்கு வந்ததுக்கு அப்புறமா அது ஒரு மிகப்பெரிய நல்ல படமா இருந்துச்சு. அந்த மாதிரி எந்த நல்ல படமா இருந்தாலும் அவரை தேடி அது வருது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக போகுது. இதை அடுத்து வணங்கான் திரைப்படம் அவருடைய கையில இருக்கு, அதுவும் இன்னும் மிகப்பெரிய வெற்றி படமாக போகுது.
பட்டம் கிடைச்சதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை எங்கள் we production சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது தம்பி உமாபதி அவர்கள் அறிமுக டைரக்டர் ஆனதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நானும் இந்த படம் பார்த்தேன். பார்த்தது ஃபஸ்ட்டு படம் பண்ண மாதிரியே தெரியல, அவ்வளோ கிளியர் கட்டாக எல்லாமே தெளிவாக ஷார்ட்ஸ் வைஸ் டிவிஷன்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். அப்புறம் சமுத்திரக்கனியும் நம்ம தம்பி ராமையா காம்போ தான் எப்பவுமே வெற்றி காம்போ தான். அது டெஃபினட்டாக இந்த படத்துலையும் நடக்கும். எங்கள் ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் வந்து ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி நல்ல கதைகளை தேர்ந்தெடுப்பார், நல்ல சிறந்த டைரக்டர்களை தேர்ந்தெடுப்பார். அவருக்கு இந்த படம் வந்து மாநாடு மாதிரி இன்னொரு வெற்றியை கொடுக்கும். இதில் கலந்துட்ட நடித்த அத்துணை கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றியோட வாழ்த்துக்கள். நன்றி.
மிகுந்த மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமான ஒரு பொழுது எப்படி இருக்கும் என்று இனிமேல் என்னை கேட்டால் நான் நிச்சயமாக சொல்வேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் தேதி நாம் அத்தனை பேரும் இங்கே ஒன்றாக கூடியிருக்கிறோம் அல்லவா? இந்த பொழுதுதான் என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் மிகவும் மகிழ்ந்திருந்த பொழுது என்று உரக்க சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு பொழுதை எனக்கு கொடுத்திருக்கின்ற நம்முடைய அன்பான தம்பி தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கு நான் என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்தாக வேண்டும். ஏனென்றால் அவர் எவ்வளவு எளிமை அப்படின்னா, ஒரு புதுமுக கவிஞரோட ஒரு நூல் வெளியீட்டு விழா, அதற்கு அவர் வந்திருந்தார். மிகவும் பரபரப்பாக படைப்புகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் அவர் வருவாரா, தாமதமாகிறதே, வருவாரா வருவாரா என்ற ஒரு கேள்வியை எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்த போது மிகச் சரியாக அந்த நிகழ்வுக்கு வந்திருந்து, பொதுவாக பட தயாரிப்பாளர்கள் என்றால் எப்படி இருப்பார்கள் என்று நமக்கு ஒரு கற்பனை இருக்கிறது அல்லவா, அப்படியெல்லாம் இல்லாமல் மிக மிக எளிமையாக அவர் நடந்து கொண்ட அந்த விதத்தை பார்த்தபோது நான் அங்கே அரங்கத்தில் மேடையில் இருந்த நான் அவரை பார்த்து வியந்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் ஏற்பட்ட அறிமுகம், அதற்கு பின்பு என்னுடைய என்ன சொல்றது என்னுடைய விருப்பங்களை அவரோடு தெரிவித்த போது நிச்சயமாக இந்த படத்தில் ஒரு நீதிபதியாக எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து என்னை இங்கே நிற்க வைத்திருப்பதற்கு நம்முடைய அண்ணன் தம்பி ராமையா அவர்களுக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்தாக வேண்டும். அந்த நேரத்தில் தான் இயக்குனர் தம்பி உமாபதி அவர்களை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார்கள். அப்போது நினைத்தேன், இந்த ஆறடி உயர தம்பி நிச்சயமாக தாம் அப்பாவை விட அறுபது அடி தாண்டுவார் என்று. அதை இந்த படத்தில் நிரூபித்திருக்கிறார் என்பதை நாம் பார்த்த காட்சியே காட்டுகிறது. பொதுவாக இந்த திரைப்பட உலகம் என்பது கனவு உலகம், அது நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். இங்க மேடையில் இருக்கின்றவர்களை பாருங்களேன், ஒவ்வொருத்தர் கண்ணிலே ஒரு கனவு உலகம் விரிந்து கொண்டே இருக்கிறது. என்ன என்றால், நான் இந்த படத்தில் நடித்திருக்கிறேன், நான் இந்த படத்தில் பங்கேற்றிருக்கிறேன், இந்த படத்தின் மூலமாக எனக்கு வெற்றிகள் குவியும், என்னுடைய ராஜாங்கம் ஒன்று எனக்காக உருவாகும் என்கின்ற அந்த கனவை அத்தனை பேரும் சுமந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், நிச்சயமாக இவர்களுடைய கனவுகள் நனவாவதற்கு நாம் அத்தனை பேரும் ஒரு கைதட்டலை பரிசாக கொடுக்க வேண்டும். நான் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களை எதற்காக வியக்கிறேன் என்றால், மிக மிக அவசரம் என்று ஒரு படம், அதாவது இந்த காவல்துறையில் இருக்கின்ற பெண்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த காவல்துறை காவல் உடையை அணிந்த பின்பு அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த மிக நுணுக்கமான பிரச்சனைகள், அதைத்தான் அவர் படமாக எடுத்திருந்தார் என்னும் போது அந்த மிக மிக அவசரம் என்கின்ற அந்த ஒற்றை வார்த்தையின் மூலமாக நம்மை அத்தனை பேரையும் திரும்பி பார்க்க வைத்தார் அல்லவா. படங்கள் எப்படி வேண்டுமானாலும் தயாரிக்கலாம், ஆனால் சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு செய்தியை தயாரித்து படமாக கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு தம்பி சுரேஷ் ராமையா, நம்முடைய சுரேஷ் காமாட்சி அவர்களை போல், நீங்க சொன்னீங்கல்ல சுரேஷ் ராமையா, அந்த மாதிரியே வந்தாச்சு. இனிமேல் இந்த தயாரிப்பு காம்போ அப்படியாக அமைந்துவிடும். எனவே அந்த மிக மிக அவசரம் என்கின்ற மிக யாருமே அதிகமாக பேசாத, சமூகம் கவனிக்காத ஒரு விஷயத்தை பற்றிய ஒரு திரைப்படத்தை அவர் கொடுத்தார் என்னும் போது சமூகத்தின் மீதான, அதை தவிர பெண்களின் மீதான அக்கறையை நான் தம்பி சுரேஷ் காமாட்சியிடம் கவனித்தேன். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த படைப்பாளராக தயாரிப்பாளராக அவர் இருக்கிறார். அவருடைய we house productions மூலமாக வெளிவருகின்ற ராஜா கிளி, நம்முடைய அண்ணன் தியாகராஜன் அவர்கள் பேசும்போது தங்க கிளி என்று ஆரம்பித்தார். நிச்சயமாக தங்க கிளியாக வெற்றி பெறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
எனவே இந்த நிகழ்வில் நான் பங்கேற்றதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிம்பு சார் ஒரு ஸ்டெப் போட்டிருப்பாரு, அதுதான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணா அவர் இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து சாண்டி மாஸ்டர், ஏய் என்னடா வெட்டிக்கிளி பறக்குது. ஸோ இந்த மாதிரி அவர் எதுக்குமே சலிக்காம டே நைட் ஷூட் போனாலுமே அந்த ஏ பையன் ஏய் போங்கடா பண்ண முடியாதுன்னு சொல்லலாம், பட் இல்லை சரி பண்றோம். சரி சம் ஸ்டெப்ஸ்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பிளிட்னா பண்ணியிருப்பாரு. ஆயில் ஊற்றி விட்டோம், அப்பா தான். பட் என்ன பண்றது, ப்ரொஃபஷனலுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு ஆயில் ஊற்றி விட்டா அவரு காலை விரிச்சு, டேய் என்னடா ஆயில் ஊற்றி விட்டு காலை விரிக்கணுமா அப்படின்னு சொன்னாரு. இல்லப்பா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சும்மா ட்ரை பண்ணோம், பிடிச்சி பண்ணாரு. நெக்ஸ்ட் டைம்ல அவர் ஆயில் வேற, எங்க ஆயில் கம் அவர் சொல்லிட்டு அவர் இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஈஸி நம்மளுக்கு தெரியும், ரிஸ்க் இல்லாததை தான் நம்ம சொல்லுவோம்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தாரு. அப்புறம் அந்த ஆண்டவனே சாங் பார்த்துருப்பீங்க, அது ஒரு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு நீங்க மூவில பார்க்கும்போது அது தெரியும் அதோட பெயின் எல்லாரும் எல்லாருமே கடந்து வந்திருப்போம்ல. அது end of the day family தான் நம்மளுக்கு. ஃபேமிலியில் யாராச்சும் ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்கன்னா தப்பு தான் தப்பு தானே, திமிரு கிடையாதுல்ல. ரெகுலராக பண்ணால் திமிரு, தப்பு ஒரு தப்பு பண்ணும்போது நம்ம பேசி சால்வ் பண்ணிட்டா அது எல்லாமே சால்வ் சால்வ் தானே. அதனால ஸோ அந்த மாதிரியான ஒரு கோர் கதையை தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அது ஒரு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறோம் with support of Suresh sir, one and only. அவர் எப்பயுமே எதுக்குமே இது இல்லை, இது வேணுமா ஓகே, அது வேணுமா அது ஓகே, ஸோ எல்லாமே ப்ரொவைட் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க சார். அண்ட் அப்பா I love you பா. அண்ட் அர்ஜுன் சார், சர்வைவர்னு ஒரு ஷோ போனேன். அது ஐஷா அவங்க சொல்லுவாங்க, இது என்ன சுயம்பரம் போன மாதிரியே ஒரு ஷோ, என்ன இவங்களுக்காகவே ஒரு ஸ்கெட்ச் பண்ண மாதிரி இருக்கும். பட் என்னன்னா இனிஷியலா எல்லாருமே ப்ரெஸ்ல வந்து என்ன அவங்க ரெண்டு வருஷம் லவ், மூணு வருஷம் லவ் அப்படின்னா இல்லை, அது ஒரு ஸ்லோவாக தான் கிராஜுவலாக தான் ஆச்சு. ஸோ அது இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். அப்புறம் சின்ன வயசுல எல்லாரும் கேட்பாங்க, என்ன நீ ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். என்னை இப்போ இந்த வயசுல கேட்டாங்கன்னா எங்க அம்மா மாதிரி ஆகணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அம்மா என்ன சொல்றது, ரொம்ப கிவிங்கு, இதுவரை எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றாங்க, எதுக்குமே இதுவரை மூஞ்சி சொல்லிச்சது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே எங்க வீட்டுக்கு வர அப்பாவோட அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் முன்னாடி அந்த என்ன சொல்றது டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் இருக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க, அம்மா கையால ஒரு டீ கொடுத்தாங்கப்பா, நாங்க யாருன்னே தெரியாது பணம் கொடுத்தாங்கப்பா. ஸோ எல்லாருமே ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அம்மா I love you. And என்னோட ஃபேமிலி, அக்கா, மாமா, அவங்க எல்லாருக்குமே thank you. And என்னோட
கொடுக்காத, உள்ளதுக்கு போடு அப்படின்னு சொல்லி எனக்கு நீதிபதி கதாபாத்திரம் கொடுத்தாரு. அது சொல்லிதான் கொடுத்தாரு. அது கொடுப்பதற்கு அவர் மட்டும் காரணம் இல்ல, அவருடைய அன்பு மகன். அவர் நினைத்ததெல்லாம் அந்த அவர் இதுவரைக்கும் நடந்திருக்கு, அவர் நினைச்சதெல்லாம் நடந்திருக்கு. அப்படித்தான் எங்களுடைய ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவருடைய அன்பு மகனை அவர் கரம் பிடிச்சாரு, நினைச்சதெல்லாம் நடந்துச்சு. அதே போல இந்த படத்தில் என்ன நோக்கத்திற்காக இந்த படத்தை எடுத்தாரோ, டேரக்டர்னா பொதுவா சொல்லுவாங்க, நம்மளும் நிறைய இயக்குநர்ல வந்து படப்பிடிப்பு தளங்கள்ல பார்த்திருக்கோம், பரபரப்பா இருப்பாங்க, ஆக்ஷன் அப்படிலாம் கிடையாது. அப்படி கூலா சாஃப்டா இப்படி ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவில இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அவர் கோவப்பட்டு நான் பார்த்தேன். நான் இருந்தது ஒரு அஞ்சாறு நாள் தான் படத்துக்கு படப்பிடிப்புக்கு போனேன். அந்த ஐந்து நாட்கள் பார்த்து கூட சின்ன கோபம் கூட ஒரு முகத்துல பார்த்தாலே சிரித்து கொண்டே ரொம்ப மென்மையான ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்திருக்காரு. தமிழ் சினிமா தவிர்க்க முடியாத இயக்குனராக மரியாதைக்குரிய தம்பி உமாபதி வருவார் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன இருண்ட காலம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா, யூடியூப் சேனல்ஸ் தான் தமிழ் சினிமாவுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. எத்தனை யூடியூப் சேனல்கள் இந்த படத்திற்கு எதிராக நின்றாலும் இந்த படத்தினுடைய வெற்றியை எவனாலையும் தடுக்க முடியாது. ஏன்னா சாட்டை இந்த படத்துக்கு கூட நிற்கும். சாட்டைன்னா சமுத்திரக்கனி அண்ணன் கூட நிற்பாரு, அந்த சாட்டை தம்பிராமையா நிற்பாரு, சாட்டை எடுத்து தயாரிப்பை நிகழ்த்துகிற அண்ணன் சுரேஷ் காமாட்சி இருப்பாரு, எல்லா சாட்டையும் நிற்கும். நான் இதுல ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்ல விரும்புறேன். நான் வந்து ஒரு துரைமுருகன் அப்படின்னா ஒரு பேர் தான் என் பேரு. ஆனா எனக்கு முன்னாடி ஒரு அடைமொழி உருவாகி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பதிமூணு வழக்குல என் பேரு சாட்டை துரைமுருகன் இருக்கு. அதே போல யூடியூப் சேனல் தேடினா சாட்டைன்னு ஒரு ரெண்டாயிரம் வீடியோ வருது. கூகுள்ல போனா சாட்டை அப்படிங்கிற பேர் வருது. அந்த சாட்டை அப்படிங்கிற பெயர் எனக்கு கிடைத்ததற்கு முக்கியமான காரணம், முதல் காரணம் அண்ணன் சசி அண்ணன் சமுத்திரகனி அவர்களும் அண்ணன் தம்பிராமையா அவர்களும் தான். இந்த ரெண்டு பேருடைய இன்ஸ்பிரேஷன்ல வந்த நடித்து வந்த அந்த சாட்டைங்கிற படத்தை பார்த்த பிறகு தான் என் யூடியூப் சேனலுக்கு சாட்டைங்கிற பேரே வச்சேன். இப்போ சாட்டைன்னு போட்டு அவங்க படம் வராது, என் படம் தான் வரும். நான் ஓவர்டேக் பண்ணி போயிட்டேன். அப்போ அப்படி நிறைய ரெண்டு ஒரு தொடர்பு உண்டு. அதே போல அண்ணன் சமுத்திரகனி அவர்கள் வந்து மனசுக்குள்ள வச்சுட்டு வெளியே பேசக்கூடிய நபர் கிடையாது. ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள். அப்படியெல்லாம் ஒரு இப்படிப்பட்ட கலைஞர்கள், படைப்பாளிகள் தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் கிடைப்பது அரிது. அப்படிப்பட்டவர்களாம் ஒன்று கூடி தயாரித்திருக்கிற ஒரு படம். இந்த படத்துல ரெண்டு பாட்டு பார்த்தோம். ஒண்ணு வந்து நம்மளுடைய உடலை நடுங்க வைத்தது, இன்னொன்னு உள்ளத்தை நடுங்க வைத்தது. ரெண்டு பாட்டுமே. அதே போல இந்த படமும் உடலையும் உள்ளத்தையும் நடுங்க வைக்கும். தமிழ் சமூகத்துல இந்த படம் சின்ன அதிர்வுகளை நிச்சயம் ஏற்படுத்தும். இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு வழங்கிய மரியாதைக்குரிய அண்ணன் தம்பிராமையா அவர்களுக்கும் அவருடைய அன்பு மகன் உமாபதி அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களும்.
நன்றினே. அடுத்ததாக கவிஞர்.
கொடுத்துருக்கோம். அதுக்கான ரிசல்ட் எல்லாமே நீங்கள் தான் கொடுக்கணும். இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச்சுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் மாதிரி நம்மளோட மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்களோட சப்போர்ட்டை நாங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறோம். Thank you so much for coming and thank you everyone. Thank you.
அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா சித்திரகுப்தனா தன்னுடைய திரைக்கதையை தானே அப்படியே செதுக்கி எழுதி இப்போ உங்க முன்னாடி முருகப்பு சென்றாயனாக வந்திருக்கக்கூடிய எங்களது அன்பிற்கினிய அண்ணன் தம்பி ராமையா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கதை, வசனம், பாடல்கள் இந்த படத்துல இசையமைப்பாளர் அவதாரம் எடுத்து வந்திருக்கும் எங்களது அன்பு அண்ணன்.
அதிகபட்சம் ஒம்பது ஒம்பது அஞ்சு ஒம்பது பத்து முயற்சி எடுக்கிறோம், அதுக்குள்ளே கிளம்பிடலாம். எண்பத்தி ஒரு வயதில் தனது வாழ்க்கையை முடித்துவிட்டு காலமும் கடவுளும் கைகோர்த்து அழைத்து சென்ற மரியாதைக்குரிய டெல்லி கணேஷ் சார் அவர்கள் நினைவாக நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் எழுந்திரிச்சிங்கன்னு ஆசைப்படுறேன்.